பாடகி சுசித்ரா kollywood பிரபலங்களின் அந்தரங்க புகைப்படங்கள் வீடியோக்களை ட்விட்டர்ல வெளியிட்டு திரையுலகினர் ரசிகர்களை அதிர வச்சுட்டு வர்றாரு. அதிலும் குறிப்பா தனுஷை தான் குறி வச்சிருக்கிறாரு. தனுஷ் அவரோட தோழி த்ரிஷாவுடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படத்தை முதல்ல வெளியிட்டாரு. இப்போ தனுஷ் amala paul லீலை வீடியோவை வெளியிட போவதாகவும் ட்வீட் இருக்கிறாரு. அமலாபாலின் ஆபாச வீடியோவை ஏற்கனவே சுசித்ரா ட்விட்டர்ல வெளியிட்டுட்டாரு. மீண்டும் தனுஷ் amala paul லீலை வீடியோவை நாளை வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இயக்குனர் ராம்கோபால் வர்மா இதை பற்றி ட்விட்டர்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, சுசிலீக்ஸ் தொடர்பா தனுஷிடம் பேசினேன், அவர் ரஜினிகாந்த் போல சிரிச்சுட்டு இது எல்லாம் பப்ளிசிட்டி ஸ்டண்டு, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சுசித்ராவின் இந்த மாதிரியான அதிரடி ட்வீட்டுகளால ஹாலிவுட்டே அதிர்ந்து போயுள்ளது. நெட்டிசன்களோ சுசித்ராவின் ட்விட்டரை ஃபாலோ செய்வதில் அதிகமான ஆர்வத்தை காட்டிட்டு வராங்க. இந்த மாதிரியான நியூஸ்களை தெரிஞ்சுக்க உடனே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.